தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்ககம் ஒருங்கிணைக்கிற இந்த சென்னை இலக்கிய திருவிழா நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற மாணவர்கள், வாசகர்கள், படைப்பாளிகள் அனைவரையும் அன்புடன் வணக்கம் தெரிவித்து வரவேற்கிறேன். நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சின்ன கோரிக்கை, நான் பேசுகிறப்ப கொஞ்சம் தயவுசெய்து நீங்கள் பக்கத்தில் பேச வேண்டாம். நீங்கள் உங்கள் தோழர்களோடு வெளியே போய் கூட பேச முடியும், நாளைக்கு பேச முடியும், நாளான்னைக்கு பேச முடியும். ஆனால் நான் உங்களோடு இப்போ தானே பேச முடியும். இப்போ நான் பேசுகிறத நான் கேட் நீங்கள் கேட்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிறகு நீங்கள் கேட்க முடியாது. அதனால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடங்கள் நான் என்ன பேச போகிறேங்கிறத கொஞ்சம் தயவு கூர்ந்து காது கொடுத்து கேளுங்கள் அப்படின்னு ஒரு அன்பு வேண்டுகோளாக உங்களிடம் வச்சுக்கிறேன். எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு வந்து சினிமா பாடல்களில் கவித்துவம். சினிமா பாடல்களில் கவித்துவம் அப்படிங்கிற தலைப்பு சம்மந்தமாக நான் என்னென்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒன்று, தமிழ் சினிமா பாடல்களில் கவித்துவம் அப்படின்னா என்ன? ரெண்டு, தமிழ் சினிமா பாடல்களுக்கான கவித்துவம் எங்கிருந்து பெறப்படுகிறது? மூணு, தமிழ் சினிமா பாடல்களுடைய கவித்துவத்தினுடைய படிநிலைகள் என்னென்ன? இந்த மூணு விஷயங்களை மட்டும் சுருக்கமாக பாச பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக இது ஒரு பெரிய ஒரு கதை. நான் சொல்ல போகிறதுங்கிறது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு நூற்றாண்டு வரலாறு இருக்கிறது. இன்னும் ஒரு ஐந்தாறு வருடங்களில் வந்து தமிழ் சினிமா தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாடப் போகிறது. இப்படியான நூறாண்டு கால தமிழ் சினிமாவினுடைய கதை ஒரு பதினைந்து நிமிட தமிழ் பாடல்களால் தான் தமிழ் சினிமாவை ஆரம்பித்தது. இப்போ எனக்கு முன்னாடி பேசின ஐயா அவர்கள் வந்து சொல்லி சொல்லியிருப்பார், கூத்து வடிவத்திலிருந்து தான் நாம் சினிமாவை கற்றுக்கொண்டோம். உலகம் முழுக்க சினிமா வேறு வேறு வகைகளில் இருந்தபோது தமிழுக்கு வருகிற போது அது கூத்து வடிவங்களிலிருந்து ஆதிக்கம் பெற்றதாக அது வந்து சேருது. இப்போ கூத்து வடிவத்தினுடைய இயல்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாடல்கள் இருக்கும். பாடல்களாகவே மொத்த கூத்தும் நகரும். ஒரு மகாபாரதமோ அல்லது மகாபாரதத்தினுடைய ஒரு கதை அல்லது ஒரு மயில் ராவணன் கதை அல்லது ஒரு துரியோதனன் கூத்து, இது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாடல்களாகவே இருந்துகிட்ருக்கும். வசனங்கள், உரையாடல்கள் மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பாடல்கள் இருக்கிற படங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஹரிதாஸுங்கிற படம் மூணு வருஷம் ஓடின படம். இது வரைக்கும் அதுதான் வந்து சினிமாவில் வந்து பெரிய ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டு எந்த படமுமே பிரேக் பண்ணல. தியாகராஜ பாகவதர் நடித்த படம் ஹரிதாஸ் அப்படின்னு சொல்லி மூன்று தீபாவளிக்கு ஓடிச்சு அந்த படம். அப்போ அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அத்தனை பாடல் இருக்கும். நின்னா பாடல், நடந்தா பாடல், அசஞ்சா பாடல்னு படம் முழுக்க பாடல்களாகவே இருக்கும். அப்படியான ஒரு நிலையிலிருந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு பத்து பாடல்கள், பன்னெண்டு பாடல்கள் அப்படிங்கிறத நோக்கி சினிமா நகர்ந்துச்சு.
அந்த பத்து பாடல்கள் பன்னிரெண்டு பாடல்கள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா பீம்சிங் அப்படின்னு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் அவரோட காலகட்டத்தை சேர்ந்த இயக்குனர்கள். அவங்க தான் வந்து ஒரு திரைக்கதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. திரைக்கதையில் திரைக்கதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்கிற போது அந்த திரைக்கதையை மேலெடுத்து செல்வதற்காக ஒரு பாடல் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை கண்டுபிடிச்சி அந்த எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் பாடல் வேணும் அப்படின்னு ஒரு பத்து பன்னிரெண்டு இடங்களில் வைக்கிறாங்க. இப்போது உதாரணத்துக்கு வந்து ஒரு நாயகனுடைய குழந்தை பருவத்தை காட்டுறாங்க. அந்த நாயகனுடைய குழந்தை பருவத்தை முடிஞ்சு அடுத்து அவன் நாயகனாக வளர்ந்துடுறான். இந்த ஷிஃப்டிங் இருக்குது இல்லையா, இந்த காலப்பருமானம், இந்த கால ட்ராவல், இந்த ட்ராவலை காட்டுறதுக்கு ஒரு பாட்டு வைப்பாங்க. இந்த ப இது வழியாக காலம் மாறிடுச்சு, அவன் வளர்ந்துட்டான், ஒரு சிறுவன் நாயகனாக மாறிட்டான் அப்படிங்கிறத அந்த பாடல் வழியாக தெரியப்படுத்திடுவாங்க. அல்லது ரெண்டு காதலர்களுக்கு இடையில் காதல் இருக்குது, ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்க, காதலிக்க தொடங்குகிறார்கள். அப்போ அவர்கள் காதலுக்குள் ஆழத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக ஒரு பாட்டு வைப்பாங்க. அந்த பாடலை பார்த்து முடிக்கிற போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா வந்து காதலனும் காதலியும் நீண்ட காலமாக காதலித்து கொண்டிருக்கிறார்கள், அடுத்து இவர்கள் திருமணம் செய்வார்களா செய்ய மாட்டார்களா, இதுக்கு யார் இடைஞ்சலாக இருக்க போகிறாங்க, இவங்களே இடைஞ்சலாக இருக்க போகிறாங்களா, சமூகம் இடைஞ்சலாக இருக்க போகுதா, பெற்றவர்கள் இடைஞ்சலாக இருக்க போகிறாங்களா, வில்லன் வரானா, யார் வரான், வில்லங்கிட்டேருந்து எப்படி ஹீரோயினை காப்பாற்றி ஹீரோ கல்யாணம் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நமக்கு கொண்டு வர்றதுக்காக அந்த பாடலை வச்சுருப்பாங்க. இது ஒரு பண்பு அப்படிங்கிற மாதிரி இப்படியான சூழல்கள் உருவான போது ஐந்து பாடல்கள் ஆறு பாடல்கள் அப்படிங்கிறதா அது மாறிச்சு. எழுபத்தைந்து பாடல்கள் இருந்த இடத்துல பன்னிரெண்டு பாடல்களாக மாறி அது அஞ்சு பாடல் ஆறு பாடல் அப்படிங்கிறதா வந்து சுருங்குச்சு. இன்று வருகிற இயக்குநர்கள் சினிமாவுக்கு பாட்டே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ் சினிமாவுக்கு சினிமாவுக்கே பாட்டு தேவையில்லை. ஹாலிவுட் படங்கள்லாம் பாட்டு இல்லாமல் தானே வந்துட்டுருக்கு, ஏன் அப்போ நீங்கள் மட்டும் பாட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குற இடத்துக்கு இன்றைக்கி திரைக்கதை அப்படிங்கிற வடிவம் நகர்ந்திருக்குது. அதற்கு வெளியே நாம் பாடலை பாடல் அப்படின்னு பார்த்தா நம் நான் சொன்னது வந்து பாடலுடைய அந்த வரலாறு, இப்போ நான் உங்களுக்கு சொன்னது அப்படிங்கிறது. இந்த பாடலுடைய பண்பு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லணும் ஒரு விஷயம். இந்த திரைப்பாடல் அப்படிங்கிறதனுடைய பண்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே திரைப்பாடல் அப்படிங்கிறது வந்து பொயட்ரி கிடையாது. That's not a poetry. அது கவிதை அல்ல, அது வந்து அப்ளைடு பொயட்ரி, எடுத்தாளப்படும் கவிதை. எடுத்தாளப்படும் கவிதைன்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, கவிதை அப்படிங்கிற மரபு எதையெல்லாம் தன்னுடைய கவித்துவம் என்று உருவாக்கி வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு சினிமா பாடல் பயணப்படும். கவிதை உருவாக்கி வைத்த கவித்துவ மனநிலைகள், கவிதை உருவா கவிதை அப்படி இலக்கியம் உருவாக்கி வைத்த கவித்துவ மனநிலைகள், இலக்கியம் உருவாக்கி வைத்த கவித்துவ தரிசனங்கள், இயக்க இலக்கியம் உருவாக்கி வைத்த கவித்துவ படிமங்கள், குறியீடுகள், கருத்து நிலைகள், இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு சினிமா பாடல் பயன்படும். அதனால் வந்து சினிமா பாடலை வந்து நாம் வந்து கவிதைன்னு சொல்ல முடியாது. சினிமா பாடல் வந்து ஒரு அப்ளைடு பொயட்ரி, அது வந்து எடுத்தாளப்படும் கவிதை.
கவிதையிலிருந்து கவிதை என்று தீர்மானகரமாக நிறுவப்பட்ட விஷயங்களிலிருந்து எடுத்தாளப்படுகிற விஷயங்கள். கவிதைங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுவரைக்கும் கவிதையில் எதெல்லாம் கவிதைன்னு சொல்லப்பட்டுச்சோ அதையெல்லாம் மறுத்தோ நிராகரித்தோ அங்கிருந்து முன்னேறுகிற ஒன்று தான் கவிதை. இதை இது வரைக்கும் இதெல்லாம் கவிதை, இதெல்லாம் கவித்துவம் அப்படின்னு எதெல்லாம் இலக்கியத்துக்குள் நிறுவப்பட்டிருக்குதோ அந்த புள்ளியிலிருந்து அது மட்டும் கவிதை இல்லை, இதுவும் தான் கவிதை அப்படின்னு கவிதை என்று இதுவரை வரையறுக்கப்பட்டதிலிருந்து விலகி செல்கிற, அங்கிருந்து நகர்ந்து செல்கிற, அங்கிருந்து முன்னேறி செல்கிற ஒன்று இலக்கியம். அது வந்து கவிதை. ஆனால் எடுத்தாளப்படும் கவிதைங்கிறது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட, ஏற்கனவே இது கவிதை என்று உருவாக்கப்பட்ட கருத்து நிலையை வந்து எடுத்து பேசுறது. ஸோ இது ரெண்டு ஒரு அடிப்படையான ஒரு வித்தியாசம். கவிதைக்கும் சினிமா பாடலுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான பண்பு வித்தியாசங்களில் இது ஒரு முக்கியமானது. தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாடலுக்கும் கவிதைக்கும் தூரம் அதிகம் இல்லை. நம்முடைய மரபில் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்க இலக்கியங்களில் எல்லாமே வந்து பாடல்கள் தான். அது வந்து நிகழ்த்தப்பட்ட பாடல்கள். அந்த பாடலுக்கு நடனம் ஆடுவார்கள். அந்த பாடலுக்கு வந்து பாணனோ பாணினியோ அவங்களுடைய இது அவங்களுடைய கருவிகளெல்லாம் வாசித்து கொண்டு அரசன் முன்னாடியும் மக்கள் முன்னாடியும் நடனம் ஆடுவாங்க. அப்படியான பாடல்கள் தான். சங்க இலக்கியங்களில் பெரும்பான்மையான இலக்கியங்கள் வந்து ஆசிரியப்பா அப்படிங்கிற வகையால் எழுதப்பட்ட பாடல்கள். ஆசிரியப்பாவோட இலக்கணம் நண்பர்கள் யாருக்காவது தெரியுமா? சொல்கிறீங்களா? யாராவது படிச்சு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பள்ளிக்கூடத்தில். தெரியலையா? ஈற்ற ஈற்றடி மூச்சீராய் ஏனையடி நாச்சீராய் அகவலோசை பயின்று வருவது ஆசிரியப்பா. ஈற்றையல் அடி அப்படின்னா மூன்றாவது வரி வந்து மூன்றாவது வரி மூன்று சீர்களாக, மூன்று எழுத்துக்களாக இருந்து, மூன்று வார்த்தைகளாக இருந்து, சாரி மூன்று வார்த்தைகளாக இருந்து மற்ற சீர்கள் மற்ற அடிகளெல்லாம் வந்து நான்கு நான்கு வார்த்தைகளாக அமைந்து அகவல் பண்பு அகவலோசை பயின்று வருவது ஆசிரியப்பாவினுடைய இயல்புகளில் ஒன்று அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. ஆனால் அதில் சொல்லப்படாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நீங்கள் நல்லா பாருங்கள், எந்த சங்க கவிதை வேணாலும் படித்து எடுத்து படித்து பாருங்கள், கடைசியில் முடிகிறப்ப ஏகாரத்தில் தான் முடியும். ஏ அப்படிங்கிற ஒரு விழிப்போடு தான் முடியும். நீங்கள் எந்த யாயும் யாயும் யாயா குயிரோ அந்த பாட்டை கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். எம் எந்தையும் உடையார் எம் கின்றும் பிறகுலார் இற்றை திங்கள் இவ்வெண் நிலங்கில் யாம் எந்தையிலும் எம் குன்றும் இளமே இளமே அப்படின்னு முடியும். மே. அப்போ ஏ இந்த ஏகாரத்தோடு முடியறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாடலோட இயல்பு. அது அது வந்து பாடப்பட்டது. அது பாடப்பட்டங்காட்டிக்கு தான் அது வந்து ஏகாரத்தோடு முடியுது. பின்னாடி வந்த பக்தி இலக்கிய காலகட்டங்களில் எழுதப்பட்ட பாசுரங்கள் பதிகங்கள் எல்லாமே கோயில்களில் பாடப்பட்டவை. கோயில்களில் நின்று இறைவன் முன்னாடி, அது பெருமாளோ சிவனோ, இறைவன் முன்னாடி நின்று பாடப்பட்டவை. அந்த பதிகங்களில் இருந்து தான் தமிழ் பண்ணிசை அப்படின்னு ஒன்று பிறக்கு. தமிழ் பண்ணிசை அப்படிங்கிறது தான் பின்னாடி கர்நாடக சங்கீதமாக மாறுகிறது. தமிழ் பண்ணிசை அப்படின்னு தான் வந்து கர்நாடக சங்கீதமாக மாறி கர்நாடக சங்கீதம் அங்கிருந்து ஹிந்துஸ்தானி மியூசிக்காக மாறுது. இப்போ எல்லாமே ஒன்றுலேருந்து ஒன்று மாறிப்போன விஷயங்கள் தான், கொஞ்சம் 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 மாற்றங்களோட. இப்போ தமிழ் பண்ணிசை மரபிலிருந்து தான் தமிழ் மெல்லிசை உருவாகுது. எம் எஸ் விஸ்வநாதன் காலகட்டங்களில், எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைப்பாளர்களுடைய காலகட்டங்களில் இசையமைக்கப்பட்ட பாடல்களோட இயல்பு வந்து மெல்லிசைன்னு சொல்லுவாங்க. அவங்களோட பேரே மெல்லிசை மன்னர்கள் அப்படிம்பாங்க. அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து மெல்லிசை மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் தான் பேரே போடுவாங்க. இந்த மெல்லிசை லைட் மியூசிக் அப்படிங்கிற சொல் வந்து பன்னிசை அப்படின்ற தமிழ் மரபு இசையிலிருந்து வருது. அந்த பாடலில் வந்து ஒரு ஒழுங்கு இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் வரி வந்து நான்கு சீர்களில் இருக்கும், அடுத்த வரி நான்கு சீர்களில் இருக்கும், அதுக்கடுத்த வரி நான்கு சீர்களில் இருக்கும். ஒரு வரியை வச்சே மொத்த பாட்டும் பாடலாம். நாங்களாம் ஸ்கூல் படிக்கிறப்ப கிண்டலாக ஒரு பாட்டு பாடுவோம், பாலும் பழமும் கைகளில் ஏந்தி. அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை வந்து அந்த முதல் வரி வச்சா மொத்த பாட்டும் பாடுவோம். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, மொத்த பாட்டையுமே பாடிடலாம். அந்த முதல் வரி வச்சு மொத்த பாட்டு மொத்த டியூனையுமே பாட முடியும். இது என்ன அப்படின்னா வந்து இது வந்து ஒரு அகவல்பாவனுடைய கட்டுமானம். இது வந்து அந்த காலத்து பாடல்களுடைய இயல்பாக இருந்துச்சு. இது அது அந்த காலத்து எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய காலகட்டத்தினுடைய பாடல்களுடைய இயல்புகளில் ஒன்றா இருந்தது. இதை முதன் முதலாக மாற்றியவர் இளையராஜா. இளையராஜா வந்த பிறகு இளையராஜா இந்த ஒரே பண்பு இருக்கக்கூடிய ஒரே வகையான அசை கட்டுமானம் இருக்கக்கூடிய டியூன்களை வந்து கைவிடுறாரு. வேறு வேறு வகையான டியூன்கள் இருக்கக்கூடிய வேறு வேறு வகையான அசை கட்டுமானம் இருக்கக்கூடிய டியூன்களாக வந்து இளையராஜா உருவாக்குறார். உதாரணத்துக்கு ஆயிரம் மலர்களை மலருங்கள். எத்தனை வார்த்தை இருக்குது? மூணு வார்த்தை முதல் வரியில். ஆயிரம் மலர்களை மலருங்கள். அமுத கீதம் பாடுங்கள், ரெண்டு வார்த்தை. நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள், நாலு வார்த்தை. வெல்லுங்கள், ஒரு வார்த்தை. அப்போது மூணு மூணு வார்த்தை நாலு நாலு வார்த்தை இருந்த இடத்துல வந்து ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை எல்லாம் ஒரு வரியாக மாற்றுறாரு. இளையராஜாவோட காலகட்டங்களில் என்ன எம் எஸ் விஸ்வநாதனும் இவரும் நம்முடைய கண்ணதாசனும் என்னென்னலாம் செய்யலையோ அதையெல்லாம் செய்து பார்த்தார். எம் எஸ் விஸ்வநாதனும் கண்ணதாசனுமே ஒரு மிகப்பெரிய லெஜண்ட்ஸ் ரெண்டு பேரும். எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு பக்கம் வந்து இசையை வேறு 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 வகையான இசை வடிவங்களை எல்லாம் இசைத்து பார்த்தார். ஜெர்மனிய ஜெர்மானிய இசை வடிவங்களை, நம்ம லத்தீன் அமெரிக்கன் இசை வடிவங்களை, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில இசை வடிவங்களை, துருபத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, துருபத்னு சொல்லக்கூடிய இந்த இந்துஸ்தானி கீர்த்தனைகளை, நாட்டுப்புற பாடல்களை, இப்படின்னு வேறு வேறு வகையான இசை வடிவங்களை எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்து காட்டுகிற போது கண்ணதாசன் இலக்கியங்களை எல்லாம், தமிழ் இலக்கியங்களை எல்லாம் பாடலுக்குள்ளே கொண்டு வந்தார். வேறு வேறு வகையான தமிழ் பாடல்களை, தமிழ் பாடலோட அழகியல்களை கொண்டு வந்தார். ஒரு பாட்டு பார்த்திங்கன்னா வந்து அத்திக்காய் காய் காய்னு ஒரு பாட்டு இருக்கும், கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை மொத்த வெறும் சும்மா கேட்டோம் அப்படின்னா வந்து என்னமோ காயை பற்றியே சொன்ன மாதிரி இருக்கும். அத்திக்காய், விலங்காய், விளம்ப இந்த மாதிரியே போயிட்டுருக்கும். என்ன வெறும் வெறும் காய் வியாபாரம் பண்ணுற மாதிரி வெறும் காய் காய் காயின்ட்டே இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் அது நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதில் ஒரு சென்ஸ் இருக்கும். கதாநாயகி கதாநாயகி நிலாவை பார்த்து சொல்கிறான், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ அப்படிங்கிறான். அத்திக்காய் காய் காய்னா அந்த பக்கம் அந்த திசை, திக்கு அப்படின்னா திசை, அந்த திசையை நோக்கி காய், என்னை நோக்கி காயாதே, என்னுயிரும் நீ அல்லவோ. பாவைக்காய் மணமிளகாய் அப்படின்னு வரும். நம்ம பாவக்காய் ம மிளகாய் அப்படின்னு அப்படின்னு மாதிரி தோணும். ஆனால் பெண்ணுக்காக மனம் இலகி நிலவே நீ என்னை காயாதே அவரைக்காய், அவரைக்காய்னா என் நாயகனை காய் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்குறக்கு மேலோட்டமாக ஏதோ காயை பற்றி எழுதுன மாதிரி இருக்கும். ஆனால் அது உள்ள அதனோட பொருள் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ ரொமான்டிக்கான ஒரு ஒரு உரையாடல் இருக்கும். இன்னொரு பாடலில் நான் மலரோடு தனியாக ஏனிங்கு நின்றேன் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பாட்டில் வந்து பொன் மலரோ பொன் பொன் வண்டொன்று மலரென்று என் மீது மோத நான் மலர் கொண்ட கையாலே மெதுவாக மூட என் மலர்கூந்தல் அலைப்பாய்ந்து மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற அப்படின்னு ஒரு கற்பனை வரும். இது வந்து காளிதாசன் வந்து சாகுந்தலத்தில் பயன்படுத்தின கற்பனை. காளிதாசன் சகுந்தலை பூ பறிக்க போகிற போது ஒவ்வொரு பூவாக பறிச்சிட்டு இருக்கிறப்போ அந்த பூக்கள் மீது மொய்த்து கொண்டிருந்த வண்டுகள் இவளுடைய கண்ணை, இவளுடைய முகத்தை ஒரு மலர்னு நினச்சி முகத்தை மொய்க்க வந்துச்சான். இவளோட கரங்களை ஒரு மலர்னு நினச்சி இன்னொரு வண்டு மொய்க்க வந்துச்சான். அந்த அளவுக்கு சகுந்தலையினுடைய கரங்களும் முகமும் அழகாக இருந்துச்சு அப்படின்னு காளிதாசன் அதை பயன்படுத்தியிருப்பார். இதை தமிழில் வந்து இவர் பயன்படுத்தியிருப்பார், நளவெண்பால புகழேந்தி பயன்படுத்தியிருப்பார். தமயந்தியினுடைய அழகை சொல்வதற்கு இதே இதே படிமத்தை இதே ஓமையை பயன்படுத்தியிருப்பார். அதை தான் எடுத்துகிட்டு வந்து கண்ணதாசன் இதை பயன்படுத்தியிருப்பார் இந்த இந்த பாட்டில். அந்த மாதிரி நிறையா பாடல்களில் கண்ணதாசன் தமிழ் மரபு இலக்கியங்கள்லேருந்து இந்திய மரபு இலக்கியங்கள்லேருந்து அதனோட அழகியலை அழகியலை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே பாடினார். தோள் கண்டேன் தோளை கண்டேன் பாட்டெல்லாம் இருக்குது. தோள் கண்டேன் தோளை கண்டேங்கிறது கம்பராமாயணம். கம்பனுடைய ச அவங்க ராமனுடைய அழகை பற்றி சொல்கிற போது கம்பன் சொல்வான், ராமனுடைய தோளை பார்த்தவர்கள், அந்த தோளினுடைய திண்மையை பார்த்தவர்கள் அதிலேயே மயங்கி நின்றிருந்தார்கள். அவனுடைய முக அழகை பார்த்தவர்கள், தாமரை மோர அந்த முக அழகை பார்த்தவர்கள் அந்த முகத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. அவனுடைய கரங்களோட வலிமையை பார்த்தவர்கள் அந்த கரத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால் அதை விட்டு பார்வையை நகர்த்தி இன்னொரு இடத்த பார்க்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு ராமன் பேரழகனாக இருந்தான் அப்படின்னு கம்பன் சொல்லுவார். அதை எடுத்து அப்படியே கண்ணதாசன் பயன்படுத்துகிறார். தோள் கண்டேன் தோளை கண்டேன் அப்படின்னு ஒரு பயன் ஒரு இது எழுதியிருப்பார். அப்புறம் பார்த்தேன் சிரித்தேன் அப்படின்னு ஒரு ப ஒரு பாட்டு முழுக்க முழுக்க தேன் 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 தேன்னே வரும். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன் அப்படின்னு பாடல் முழுக்க தேன் தேன் அப்படின்னே வரும். இது கண்ணதாசன் இப்படியாக வந்து தமிழ் மரபு இலக்கியங்களுடைய அந்த ஒட்டுமொத்த அழகியல்களையும் வந்து எடுத்து பிரமாதமாக பண்ணியிருந்தார். இனிமேல் பாட்டில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணார் கண்ணதாசன். இனிமேல் பாட்டில் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு கண்ணதாசன் செய்து வைத்து விட்டு போனார். கண்ணதாசனுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஆளுமை வந்தார், வைரமுத்து. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் வந்து தமிழ் சினிமா பாடல் மரபையும் ரெண்டு முக்கியமான பொது பகுப்பாக பிரிக்க முடியும்னா வைரமுத்து பாணியிலான கவிதைகள், கண்ணதாசன் பாணியிலான கவிதைகள் பிரிச்சிடலாம். கண்ணதாசனுடைய காலகட்டத்தில் எழுதப்பட்ட பாடல்களுடைய பாணி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமானது அப்படின்னா வந்து வைரமுத்துவனோட வருகைக்கு பிறகு நிகழ்ந்தது அடுத்த கட்ட மாற்றம். வைரமுத்துவனோட வருகை இளையராஜாவோட காலத்தில் நிகழ்ந்தது. இளையராஜாவும் ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய வெறியோடு இருந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் எதையெல்லாம் தொடலையோ அதையெல்லாம் தொட்டார். வெஸ்டர்ன் கிளாசிக் எடுத்துக்கிட்டார். வெஸ்டர்ன் கிளாசிக் மியூசிக் எடுத்து வெஸ்டர்ன் நம்ம சிம்பனி மியூசிக்கு, வெஸ்டர்ன் கிளா ஹங்கேரியன் மியூசிக் அதனுடைய கிளாசிக் ஃபார்ம் எடுத்துகிட்டு இந்தியன் கிளாசிக் அப்படின்னு சொல்லப்படுற நம்முடைய கர்நாடக இசை அதைக்குள்ளே இம்ப்ளை பண்ணார். வெஸ்டர்ன் கிளாசிக் எடுத்து இங்கே இருக்கிற நாட்டுப்புற பாடல்களுக்குள்ளே மிக்ஸ் பண்ணார். வெஸ்டர்ன் கிளாசிக் எடுத்து இங்கே இருக்கிற ஹிந்துஸ்தானிக்குள்ளே மிக்ஸ் பண்ணார். இப்படி வேறு வேறு வகையான கலவையான இசைகளை பயன்படுத்தி இளையராஜா வந்து ஒரு பெரிய மேஜிக்கை செஞ்சு காமிச்சார். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு வகையான மேஜிக்காக இருந்துச்சு. பாட்டில் எதெல்லாம் செஞ்சு பார்க்க முடியுமோ, எக்ஸ்பெரிமெண்ட்டாக என்னெல்லாம் செஞ்சு பார்க்க முடியுமோ அது எல்லாவற்றையும் இளையராஜா தன்னுடைய பீரியடில் செஞ்சு காமிச்சார். அதற்கான வாய்ப்பும் சூழலும் படைப்பாற்றலும் இளையராஜாவுக்கு இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியாக வந்து உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பாட்டு, அந்த இந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சீனத்து பட்டுமேனி இளம் சிட்டுமேனி பாட்டு கேட்டிருக்கீங்களா?
சீனத்து பட்டுமேனி இளம் சிட்டுமேனி, அந்த பாட்டு கேட்டிங்கன்னா பழைய பன்னிசை மரபனுடைய இதை பார்க்கலாம். அதனுடைய சரணப்பகுதிகள் முழுக்க, அந்த பாட்டினுடைய சரணப்பகுதிகளெலாம் கேட்டு பாருங்கள். அது முழுக்க வந்து ஒரு சிவன் அடியார் வந்து பாடுகிற பாசுரங்கள் மாதிரி இருக்கும் அதனுடைய சரணப்பகுதி முழுக்க. அப்படி ஒரு பாட்டை முயற்சி செஞ்சுருப்பார். அப்புறம் ஒரு பாட்டில் எதுகை அழ எதுகை அழகாலேயே ஒரு பாட்டு இருக்கும், அழகான எதுகை அப்படியே இருக்கும். அது மாதிரியான சில பாடல்கள் செஞ்சு காமிச்சிருப்பார். அப்புறம் மோனை அழகுலேயே ஒரு பாட்டு இருக்கும். உதாரணத்துக்கு பூ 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 பூத்த சோலைன்னு ஒரு பாட்டு கேட்குறீங்களா? பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை, அந்த பாட்டு கேட்டிங்கன்னா அந்த பாட்டு வந்து முழுக்க மோனை அழகு. முதல் சொல்லெல்லாம் ஒரே மாதிரி வரும் அந்த பாட்டினுடைய. அந்த பாட்டு எழுதுனதும் இளையராஜா தான். இப்படியாக ஒரு என்னென்னலாம் அதில் செஞ்சு காட்ட முடியுமோ, மேல் உதடும் கீழ் உதடும் ஒட்டாத பாடல்களை எழு செஞ்சு காமிச்சிருக்காரு இளையராஜா. பாடுகிற போது மேல் உதடும் மேல் உதடும் கீழ் உதடும் ஒட்டாது. கங்கை அமரன் எழுதின பாட்டு ஒன்று இருக்கும் ராமராஜன் படத்தில். அப்புறம் ஒரு பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முழுக்க வந்து இந்த கட்டுமானத்தில் இருக்கும், நம்மளுடைய கலிப்பாவுனுடைய கட்டுமானத்தில் இருக்கும். கலிப்பா மாதிரி துண்டு துண்டாக துண்டு துண்டான கட்டுமானங்கள். இப்படி விதவிதமான விதவிதம் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அப்படி அத்தனையும் வந்து இளையராஜா தன்னுடைய காலத்தில் வந்து பாடல்களில் செய்து பார்த்தார். அதற்கு தகுந்தாற்போல் அவருக்கு பாடலாசிரியர்களும் அமைந்தார்கள். வைரமுத்து மாதிரியான ஒரு பெரிய ஆளுமை அமைந்தார். வைரமுத்து பாடல்களுடைய மிக முக்கியமான பண்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கண்ணதாசன் செய்யாத ஒன்று வைரமுத்து செஞ்சார். என்ன பண்ணார்னா பல்லவிகளில் பாடல்களில் காட்சி படிமங்களை கொண்டு வந்தார். கண்ணதாசனோட பாடல்களில் மிக குறைவான பாடல்களில் தான் பல்லவியில் காட்சி படிமம் இருக்கும். காட்சி படிமம்னா வந்து ஒரு ஒரு சித்திரத்தை முன் வைக்குது. பனிவிலும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம் அப்படிங்கிறப்போ ஒரு பனிவிலும் மலர்வனம் ஒன்று நம்ம கற்பனை செய்கிறோம்ல, அந்த அந்த வரியை கேட்ட உடனே நாம் அந்த அந்த காட்சி நம்ம மனசுக்குள்ளே விரியுது. ரோஜாவை தாளாட்டும் தென்றல் அப்படின்னு எழுதுவார் ஒரு பல்லவியினுடைய முதல் சொல். இப்போது காட்சியிலேயே வந்து அந்த அந்த பாடலுடைய முதல் வரியிலேயே அந்த சித்திரத்தை கொண்டு வந்துடுவார். ஒரு ஒரு விஷுவல் ஒரு விஷுவல் இமேஜை கொண்டு வருவார். இது வந்து வைரமுத்துவனுடைய முக்கியமான கண்டுபிடிப்புகள் கொண்டு வந்ததில் ஒன்று. அவர் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப வந்து வைரமுத்து தன்னுடைய கவித்துவமாக அதை வைத்து கொண்டார். அப்புறம் நாட்டுப்புற பாடல்களுடைய அழகியல்களை எல்லாம் தமிழ் சினிமா பாடல்களில் கொண்டு வந்தவர் வைரமுத்து. உதாரணத்துக்கு முதல் மரியாதை படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். சில டூயட்லேயே அதெல்லாம் பண்ணியிருப்பார். அச்சு வெள்ள பேச்சில் ஆளை தூக்குற, கொஞ்ச நேரம் பேசுனா கூலி கேட்குற அப்படின்னு எழுதியிருப்பார். அச்சு வெள்ள பேச்சில் ஆளை தூக்குற, கொஞ்ச நேரம் பேசுனா கூலி கேட்குற, மாமன் பேசும் பேச்சை கேட்டு வேப்பங்குச்சி இனிக்குது அப்படின்னு வரும் ஒரு வரி வரும். அதில் அந்த அந்த பாட்டிலே வரும். இப்போ நிறையா இந்த இது மாதிரியான நாட்டுப்புற அழகியல்களை எல்லாம் வந்து வைரமுத்து கையாண்டார். அப்புறம் நவீன கவிதையினுடைய அழகியல்களை, நவீன கவிதைன்னு நம்ம இன்றைக்கி சொல்கிற இதில் புரிஞ்சுக்க வேண்டியதில்லை, நா காமராசன் காலகட்டத்து தமிழ் நவீன கவிதையினுடைய அழகியல்களை கொண்டு வந்தவர் வந்து வைரமுத்து தான். ரொம்ப அழகாக வந்து அதை வந்து தன்னுடைய பாடல்களில் கொண்டு வந்தார். அப்புறம் அதன் பிறகு ஒரு காலம் வருது, ஏஆர் ரஹ்மானுடைய காலம். ஏஆர் ரஹ்மானுடைய காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்க இருவரும் என்ன செய்தார்களோ அதை தவிர்த்து விட்டு மற்றதை ஏஆர் ரஹ்மான் முயற்சி செஞ்சார். எம் எஸ் விஸ்வநாதனும் இளையராஜாவும் என்னென்னலாம் செய்தார்களோ சினிமா பாடல்களில் அதை ரெண்டையும் தொடாமல் நாம் ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு அவர் தன்னுடைய அராபிய இசை, தன்னுடைய ஹிந்துஸ்தானி இசை, அது கூட வெஸ்டர்ன் கிளாஸ் வெஸ்டர்ன் மாடர்னை வந்து மிக்ஸ் பண்ணுறாரு. Modern western beats, modern western beats and instruments, guitar, அந்த இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்து உருவாக்குறார். உதாரணத்துக்கு இந்த தீ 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 தித்திக்கும் தீன்னு ஒரு பாட்டு இருக்குது, திருடா திருடா படத்தில் ஒரு பாட்டு. நீங்கள் அந்த பாட்டு கவனிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப கஷ்டமான பாட்டு அந்த பாட்டு. எழுதுறதுக்கும் கஷ்டம், பாடுறதுக்கும் கஷ்டம். அந்த டியூன் அவர் எப்படி யோசிச்சார்னு யோசிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு சொல் தான் இருக்கும். தீ தீ தித்திக்கும் தீ, தீண்ட தீண்ட சிவக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான பாறைகளுக்கு இடையில ஒரு சுனை கசிந்து வருவது மாதிரி சுற்றிலும் இசைகளாகத்தான், இசைக்கருவி இசை சப்தங்களாகத்தான் இருக்கும். அதுக்கிடையில் அந்த டியூன் போகும். தீ தீ தித்திக்கும் தீ, தீண்ட தீண்ட சிவக்கும், தேன் தேன் கொதிக்கும் தேன், தேகம் எங்கும் இனிக்கும் அப்படி போகும். வைரமுத்து எழுதியிருப்பார் அதை. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் செய்யாத ஒரு விஷயத்தை தேடி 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 ஏஆர் ரஹ்மான் உருவாக்கினார். வைரமுத்து அதற்கு பக்கபலமாக இருந்தார். நிறையா பாடலாசிரியர்கள் அவரோடு அவரோடு இருந்தார்கள். இன்று இறந்து போன என்னுடைய நண்பர் முத்துக்குமார், முத்துக்குமாருடைய பாடல்கள், முத்துக்குமார் த ஜென் கவிதையினுடைய அழகியல்களை எல்லாம் வந்து அதுக்குள்ளே கொண்டு வந்தார், சினிமா பாடல்களை கொண்டு வந்தார். சிறு புல்லில் தெரியும் பனியின் துளியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை அப்படின்னு எழுதியிருப்பார். ஒரு புல் புல்வெளியில் ஒரு பனித்துளி இருக்குது. அந்த பனித்துளி எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மலையை பிரதிபலித்து கொண்டிருக்கிறது. அந்த அழகை என்னால் பார்க்க முடியல அப்படின்றார். அவ்வளோ பெரிய மலை எங்கே உட்காந்துருக்குன்னா ஒரு சின்ன பனித்துளிக்குள் உட்காந்துருக்கு அப்படின்னு அந்த ஒரு ஒரு அது ஜென் கவிதைக்கு இணையான சில காட்சி படிமங்களை வந்து எழுதி காமிச்ச என்னுடைய நண்பர் முத்துக்குமார், அப்புறம் தாமரை, அப்புறம் யுகபாரதி, கபிலன், இப்படியான அற்புதமான கவிஞர்கள் அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு வந்து பாடல்களை எடுத்துக்கொண்டு போனார்கள், போய்கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக தமிழ் சினிமா பாடல் வந்து தன்னுடைய கவித்துவத்தை வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் அதனதன் காலத்துக்கான அழகியல்களோடு விரிவாக செய்துட்ருக்கு அப்படின்னு ஒரு செய்தி. இது ஆக்சுவலாக இது ஒரு பெரிய தலைப்பு, இவ்வளவு இவ்வளவு எளிமையாக சுருக்கி பேசுகிறதுக்கு மன்னிச்சுக்கணும். நேரமின்மை காரணமாக நான் அப்படி பேசுகிறேன்.